நம்ம பொதுவாக ஒரு விஷயம் வந்து தீர்க்க தரிசனமாக எதுவும் சொல்கிறதில்ல. ஏன்னா சாமி வந்து அனுபவத்தையோ இல்லை அதனால் வரக்கூடிய அந்த சித்து ஆடுதல் அந்த முறைகளையோ இல்லை உனக்கு அறிவு அபிவிருத்தியாகி அதனால் தெரியக்கூடிய கேட்கக்கூடிய இந்த தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களையோ வெளியில் பகிரக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கோட்பாடு இருக்குது. அது சாமியினுடைய இதில் இருக்குது, இல்லைன்னு இல்லை. இருந்தாலும் கூட காலகட்டங்கள் அந்த அந்த காலகட்டங்கள் கருதி இயற்கை வந்து சில விஷயங்களை வந்து முன்னிறுத்தி சொல்ல வைக்கும் நம்மளை. அது மாதிரி இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் முழுவதுமாக பெண் பிள்ளைகளுக்கான ஒரு தகவல் தான் இது. இது ஏன் இதை இப்போ நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, நான் இந்த விஷயத்தை ஏற்கனவே மனமே குரு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னவே ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே நான் இந்த இதை வந்து நிறைய பேர்கிட்ட பதிவு பண்ணியிருக்கேன், சொல்லியிருக்கேன். இன்க்ளூடிங் செல்வம் ஐயா முதற்கொண்டு நான் அதை வந்து பேசியிருக்கேன். இது வந்து இப்படித்தான் மாறப்போகுது, இது இப்படி நடக்க போகுது அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ அந்த காலம் வந்து இப்போது ரொம்ப வெகு விரைவாக நெருங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ கூட ஒரு கேள்வி இருந்தது, நான் சொல்லும்போது கூட அது எப்படி அது சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருந்தது. அது எப்படி சாத்தியமாகும்ன்றது கிடையாது, இயற்கை அதை நடத்தும் பொழுது அது சாத்தியமாயிடும். ஒரு வேலையை நாம் செய்ய நினைத்தால்தான் இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா என்று நம்ம யோசிக்கணும். ஆனால் இயற்கை ஒன்றை செய்ய போகுது அப்படின்னா அதை நான் யோசிக்கணும் தேவையில்லை, ஏன்னா அது முடிவு பண்ணி தான் அதை செய்யுது அப்படின்றது தெளிவாக இருக்கும். அதில் இந்த இனவிருத்தின்னு சொல்லக்கூடிய, அதாவது குழந்தை பேருன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, ஒரு திருமணம் நடந்தால் ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து அடுத்த வாரிசை உருவாக்கக்கூடியதுன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து இனி போக போக என்ன ஆகிடும், இருக்காது, நியூட்ரலுக்கு வந்துடும். அந்த ஒரு சம்பவமே நடக்காத ஒரு இடத்துக்கு இந்த மனித உலகம் வந்து காண ஆரம்பிச்சிடும். இது நம்ம முன்னாடி சொல்லும்போது எப்படி சொன்னோம்னா, சித்த வித்தியார்த்திகளாகிய நாம் வந்து மோட்சம் அடைவதற்கு இந்த வித்தையை வாங்கிட்டோம் இல்லை, ஆனால் வித்தை வாங்காமல் வெளியில் இருக்காங்க நிறைய பேர், அவர்களுடைய நிலைமைன்னு சொல்லி ஒரு கேள்வி வந்தது. இந்த அவர்களுடைய நிலைமைக்கான அந்த கேள்விக்கான பதில் தான் இப்போ நம்ம சொல்லக்கூடியது.
நாம் முயற்சி செய்கிறோம், ஆனால் இந்த அறிவே இல்லாமல் வெளியில் இருக்கக்கூடிய மக்கள் கடைசியில் என்ன நிலைமைக்கு ஆவாங்கன்னா, இந்த இனவிருத்தி என்று சொல்லக்கூடிய இந்த உயிர் மாற்றம் நடக்காது. அதனால் அவங்களுக்கு எந்த தேவையும் இருக்காது. தேவை இல்லாத பொழுது நாம் இருப்பதற்கு என்ன தேவையோ அதை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு சூழல் வந்தவுடன் மொத்தமாக சாமி சொல்கிறார் இல்லையா, நான் என்றேனும் ஒரு நாள் எல்லா உயிர்களையும் ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்தே தீருவோம், அதற்கான முயற்சி தான் இதுன்னு எப்போ அப்போ சொல்லியிருக்காரு இல்லையா, அதனுடைய தத்துவம் தான் இது. ஏன் சாமி அப்படி சொன்னார், இது எப்படி நடக்கும்னு யோசிக்கும் பொழுது, மழை வருது, மழை வந்துருச்சுன்னா நாம் இயற்கையாக தேடக்கூடியது ஒன்று மழையிலிருந்து ஒதுங்கி நிற்பது. நன்றாக வெயில் அடிக்குதுன்னா இயற்கையாக தேடக்கூடியது நிழல் இருக்கக்கூடிய பகுதி. அது மாதிரி இந்த ஜீவ விருத்தி, அந்த உயிர் விருத்தி நின்று போச்சுன்னால் நாம் தேடக்கூடியது நாம் இருப்பதற்கு நாம் எதற்காக வந்தோன்றதை சிந்திக்கக்கூடிய இடத்துக்கு எல்லா மனிதர்களும் வந்துடுவாங்க. அதன் அடிப்படையில் இது ஸ்டாப் ஆகிடும் அப்படின்றதான். இது நி நின்னதுனால, ஸ்டாப் ஆனதுனால அந்த சிந்தனை வர ஆரம்பிச்சிடும். இது இப்போ ஏன் இதை பேசுகிறேன்னா, இந்த பெண்களுக்கு சமீப காலமாக அந்த கருத்தரித்தல் என்பது மிக குறைவாக போயிட்டுருக்கு. அதுக்கு வந்து காரணம் ஒன்று உணவு, இன்னொன்று குடும்பம் சார்ந்த கவலை, இன்னொன்று அசட்டுத்தனம். இன்னொன்று அசட்டுத்தனம். இது என்னது அசட்டு அசட்டுத்தனம்னா, இந்த குழந்தை பெற்றுக்கொள்வது என்பது அவர்களுக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இல்லை. அதுதான் உண்மை. இப்போ வரக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு குழந்தை பெற்றுக்கொள்வது பெரிய அச்சீவ்மெண்ட்டு கிடையாது, அவர்களை பொறுத்தளவு கிடையாது. அதற்கு என்ன காரணம் ஆயிடுச்சு அப்படின்னா, அவர்கள் குழந்தை பெறுவதை விட பெரிதாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் படித்து இந்த சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களை கையில் முக்கியமாக எடுத்துக்கிட்டாங்க. போதும், இது இருந்தால் போதும்னு எடுத்துக்கிட்டாங்க. அந்த அதனால் வரக்கூடிய இந்த உணவு முறை மாற்ற பழக்க வழக்கங்கள் இருக்குது பாருங்க, அது வந்து அவர்களுக்கு இடையூறாக இருக்குது. இந்த கருமுட்டை என்று சொல்லக்கூடியது அவர்களுக்கு உற்பத்தி ஆவதே கிடையாது. அதனால் குழந்தை உருவாவதற்கு வாய்ப்பு மிகவும் குறைவாக இருக்குது. சரி, இது பெண்கள்கிட்ட மட்டும்தான் அப்படின்னு பார்த்தா அப்படியே ஆண்களுக்கும் வருது.
ஜெனரேஷன்ல ஆண்கிட்ட தான் சயின்ஸை சொல்லிட்டு
ஆமாம் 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 மலட்டு மலட்டுத்தன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ பாருங்க, இங்கேயும் அது இல்லை, அங்கேயும் அது இல்லை. அதனால் ஒரு குழந்தை அபிவிருத்தின்றது நடக்கலை. நான் பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, எப்படி இப்படி இப்படி எப்படி கடைகள்லாம் இருக்கோ அது மாதிரி குழந்தைகளை செய்து விற்கக்கூடிய ஸ்தாபனம் வரும். எல்லோரும் போய் விருப்பப்பட்ட குழந்தைகளை வாங்கி கொண்டு வரலாம். அதற்கான வித்து ஒரே ஒருத்தன் தான் வச்சுருப்பான். அதற்கான விதை இருக்கு இல்லையா, அது இன்றைக்கி விவசாயம் பார்க்குறோம்ல, அது மாதிரி போய் விதையை வாங்கிட்டு வந்து விதைச்சி அறுவடை பண்ணுறோம்ல, அந்த மனித இனத்தினுடைய அந்த விதையை ஒரே ஒருத்தன் தான் வச்சுருப்பான். இப்போவும் அவன்கிட்ட தான் இருக்குது, ரெடி பண்ணிட்டான். இப்போது இப்போ என்ன ஆயிட்டுருக்குன்னா, வெவ்வேறு விதமான அந்த விதைகளை, விந்துன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்பெர்மை வந்து என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டான், சேகரிக்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, இனி இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இவர்களிடத்தில் எந்த உயிராற்றலும் இருக்காதுன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால் ஒருத்தர்கிட்ட வாங்கி அதை பத்து விதமாக மாற்ற ஆரம்பிச்சிட்டான். அதான் இப்போ வா வந்துருச்சா. இப்போ ப பத் பத்து பேர்கிட்ட வாங்கி அதை நூறு விதமாக மாற்றி இந்த பேங்க்குன்னு சொல்லக்கூடியதில் உண்மைதானே? ஆமாம், வச்சுக்கிறாங்க. இப்போ இன்னமுமே என்ன மோசமாக போகுது அப்படின்னா, நீங்கள் திருமணம் மட்டும் செய்து கொண்டால் போதும், திருமணம் மட்டும் செஞ்சுக்கிட்டா போதும், குழந்தை நீங்கள் எங்கே வேணாலும் போய் வாங்கிக்கலாம். அதுதான் நடக்க போகுது. சரியா? சரி, இதை ஏன் இப்போ சொல்கிறீங்க அப்படின்னா, சாமி எதற்காக பாடுபட்டாரோ, எதுக்கு பாடுபட்டார்? ஏக சகோதரத்துவமாக இருக்கணும், ஜாதி மத பேதம் இல்லாமல் இருக்கணும். இப்போ நீ அங்கே போய் என் ஜாதியில் ஒரு குழந்தை கொடுன்னு நீ கேட்கவே முடியாது. என் ஜாதியில் ஒரு குழந்தை கொடுன்னு அங்கே கேட்கவே முடியாது. முதல் குழந்தை குழந்தை கிடைக்கிறதே பெரிய விஷயம். இப்போ கடையில் விற்கிறவன்ட்ட போய் என் ஜாதியில் நீ எனக்கு ஒரு குழந்தை கொடுன்னு கேட்க முடியாது. ஆ, அதுதான் சொல்கிறேன், ஆர்டர் வேற கொடுக்கணும் என்ன இல்லையா? அப்படி கொடுக்க முடியாது. அப்போ அங்கே ஜாதி என்ன ஆயிடுது? அடிபட்டு போகுது. மதமும் கூட என்ன ஆயிடுது? அடிபட்டு போகுது. சரியா? இப்போ சாமி சொல்லக்கூடிய ஏக சகோதரத்துவம் தானாக என்ன ஆகுது? உருவாகுது. சொன்னார்ல, ஒரே குடையின் கீழ் நான் என்றேனும் ஒரு நாள் இந்த உலகில் உள்ள அனைத்து உயிர்களையும், அனைத்து உயிர்களையும்ன்றார். அனைத்து உயிர்கள்னா ஏக சகோதரத்துவம்னா ஆணும் பெண்ணும் மனிதர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒரே இடத்தில் இருப்பதல்ல, இல்லையா? ஆணும் பெண்ணும் மாத்திரமே ஒரே இடத்தில் இருக்கும் பொழுது ஒரு சிங்கமோ புலியோ வந்துட்டா ஒன்றா இருப்போமா? இருக்க மாட்டோம். யாரடா பிடிச்சி இழுத்து விட்டு ஓடுவோம் தானே பார்ப்போம். அதெல்லாம் ஏக சகோதரத்துவம். எல்லா உயிர்களும் ஏக சகோதரத்துவமாக, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் ஒரு சிங்கம் வந்தாலும் மலைக்கு அண்டினாலும் வெயிலுக்கு அண்டினாலும் உங்களிடத்தில் அந்த பய உணர்வு வராமல் இருக்க வேண்டும், அதனிடத்தில் ஒரு பயனு பய உணர்வு வராமல் இருக்க வேண்டும், அதுவும் உங்களோடு சேர்ந்து அங்கு இளைப்பாற வேண்டும். அதைத்தான் சாமி என்ன சொல்றாரு, ஏக சகோதரத்துவமாக நான் குடையின் கீழ் கொண்டு வருவோம், அது நடக்கும் சொல்லி சொல்றாரு இல்லையா? அதற்கான மாற்றம் தான் இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கிறது. சரி, இதெல்லாம் சரி. அப்போ இந்த எல்லா சித்தர்களும் சேர்ந்து நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சாங்களே, அதெல்லாம் என்னாச்சு?
இல்லை, எல்லா சித்தர்களும் சேர்ந்து நாலாயிரத்தி நானூற்றி உள்ளே போகுது போல என்ன, நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்களுக்கு மருந்து கண்டுபிடிச்சாங்களே, இப்போ அதெல்லாம் என்ன கதை? அப்போ சொல்கிறாங்கல்ல, நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்க்கும் மருந்து ஆக்கி வைத்துள்ளோம், பூமியில் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்கல்ல, அதனுடைய ஹிஸ்ட்ரி என்னாச்சு? ஒரு கேள்வி வருதுல்ல. அப்போ இங்கே குழந்தை இல்லாமல் போகுதுன்னா அந்த மருந்தெல்லாம் என்ன ஆயிடுச்சு? வேஸ்ட் ஆயிடுச்சா? இல்லை அவன் சொன்னது தப்பாயிருச்சா? இல்லை பொய் ஆயிடுச்சா? சொன்னது தப்பாயிருச்சா பொய் ஆயிடுச்சா? ஒரு கேள்வி வருதுல்ல. ஒரு மலட்டுத்தன்மையை நாம் மாற்ற வேண்டும், அவர்கள் இயற்கையாக குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அது காலம் கருதி அது நடக்காமலே போயிடுச்சு. குழந்தைய கடையில் வாங்க போகிறோம். இப்போ இங்கே மருந்து சொல்லியிருக்கே, நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்க்கு மருந்து சொல்லியிருக்கேல்ல, அதில் குழந்தை பேருக்கும் ஏகப்பட்ட நோய் சொல்லியிருக்காங்க. குழந்தை பேருக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது வகையான மருந்துகள் சொல்லியிருக்காங்க. பார்த்துங்க, அதில் நம்ம ஒன்று ரெண்டை வச்சு தான் இப்போ ஓட்டிகிட்டு இருக்கோம். மற்றதெல்லாம் இன்னும் கையில் எடுக்கலை, ஏன்னா அதற்கான மூலிகை நம்மளால் கண்டுபிடிக்க முடியல, வேற ஒன்றும் கிடையாது. அப்படின்னும் போது அது என்ன ஆச்சு?
இந்த மனித சமுதாயம் எப்போ சீர்கெட்டு வெளியில போதோ அப்போ சித்தர்கள் எழுதி வச்ச மருந்து எல்லாம் தானாகவே மறைக்கப்பட்டது.
ஆ அப்படி இல்லை,
இல்லை,
இது அப்படி இல்லை.
எப் மனித சமுதாயம் ஒழுங்கையற்று எப்போது வெளியில போகிறதோ அப்போதே இந்த மருந்து எல்லாமே தன்னுக்கு தானாவே மறைக்கப்பட்டது.
சரி, ரைட்டு. இப்போ பரந்தாமனுடைய கூற்று பிரகாரம் அது மறைக்கப்பட்டது, சரியா? மறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோ. எப்படி மறைஞ்சிச்சு? ஒரு பொருள் எப்பொழுது மறைக்கப்படுகிறதோ அந்த பொருளுக்கு சத்தோ உயிர் சத்தோ இல்லை என்றால் தான் நம்ம என்ன செய்வோம்? தூக்கி வீசுவோம், வேணான்னு ஒதுக்குவோம், மறைச்சி வச்சுருவோம். வேணாம், இப்போ ஒருத்தன் செத்து போயிட்டான்னா அப்படியே மறைச்சி வைடா மொதல் அவனை தனியாக தூக்கி வை, என்ன சத்து இல்லை அவன்கிட்ட. ஒரு பொருள் இதை பயன்படுத்த முடியாதுன்னா தூக்கி அங்கே குடோனில் போடு, மறைச்சி வை. அதுதான் அதனுடைய தத்துவம். அப்போ அந்த கூற்று சரி, மறைக்கப்பட்டது. எதனால் மறைக்கப்பட்டது? எதனால் மறைந்தது?
மனிதன் வந்து தகுதி இல்லாதவனா மாறிட்டு இருக்கான். உயிரினங்கள் வந்து தகுதி இல்லாத மாறிட்டு இருக்கு. அதனால மறைஞ்சு போயிடுச்சு.
இயற்கை கோட்பாடு தள்ளி வந்துட்டாங்க.
இயற்கையை சார்ந்து வாழல.
என்ன என்ன சொல்கிறாங்கன்னா, மலடில் மலடில் ஆண் மலடு பெண் மலடு, நீங்கள் இருவரும் மலடாகி இந்த பூமியை மலடாகச் செய்தீர்கள். அதனால் உங்களுக்கு இனிமேல் இந்த உயிர் விருத்தியோ ஜீவ விருத்தியோ கிடையாதுன்ட்டாங்க. நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோய்க்கு மருந்து இருக்கு, மூலிகை இருக்கு, ஆனால் அதை விளைய விடாத வண்ணம் நீ மண்ணை என்ன செஞ்சிட்ட? கெடுத்துட்ட, மலடாக்கிட்ட. அதனால் இங்கே எதுவுமே சத்துடையதாக கிடையாது. ஆதலால் அது அனைத்துமே என்ன ஆகிடும்? இருக்காது. இருக்கு, ஆனால் இல்லை, உனக்கு கிடைக்காது. அதை செஞ்ச அந்த பாவத்தை செஞ்சதே நீ தான். அதனால் இறுதியாக உனக்கு விடை வந்து இதுதான். இப்போ நீ அதுக்கு மாற்று மருந்து கண்டுபிடிக்கணும்னா மண் சரியாக இருந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும். இப்போ மண் சரி கிடையாதா, நீ எதை போட்டாலும் விஷம்தான் வரும்.
எதை போட்டாலும் விஷம்தான் வரும். அதனால் நீ தப்பிக்கவே முடியாது. நீயே தான் உருவாக்குன, நீயே தான் அழிக்கிற. அதனால் உன்னுடைய போக்குக்கும் வரவுக்கும் நாங்கள் காரணம் கிடையாது அப்படின்னு சொல்லி மொத்தமாக எதை நிறுத்துறாங்க தெரியுமா? இந்த மனித பிறவி என்று சொல்லக்கூடிய பிறவி சுழற்சியை என்ன செய்கிறாங்க? அப்படியே ஸ்டாப் பண்ணுறாங்க. கம்ப்ளீட் ஆகுது, கம்ப்ளீட்டாக எல்லாம் கம்ப்ளீட் ஆகுது. அதில் கணக்கில் வந்தது நம்மை போல் தவம் செய்தவர்கள் கணக்கில் வந்தது, தப்பிச்சிட்டோம், வந்துட்டோம், என்னன்னு தெரிஞ்சு போச்சு, அந்த உயிராற்றலை கண்டுபிடிச்சி உள்ளே ஓடி வந்துட்டோம். கணக்கில் வராததெல்லாம் கழிவுகள் ஒதுக்கப்படுவது, அது அந்த மலோட மலடா போயிடும் இல்லையா, முடிஞ்சு போச்சு. இதுதான் இனி ஃப்யூச்சரில் நடக்கக்கூடிய ஒன்றே ஒன்று.
இப்போவே இப்போவே நிறைய பேர் தன் பிள்ளைங்களை பெற்றுட்டு சரியா வளர்க்கறது கிடையாது. அது எது அங்கங்கே பால் வழி அங்கங்கன்னு பணம் கொடுத்து சேர்த்துட்டு தன் பிள்ளையை மறந்துட்டு பணத்தை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளைங்க எல்லாமே அழுவுது.
என்னைய சொல்கிற மாதிரியே இருக்கு. ஆ
இல்லை, நிறைய குடும்பத்துல நம்மளை எப்படி பெற்று வளர்த்தாங்களோ அப்படி விட்டுட்டு பிள்ளைங்களுக்கு புதுசா ஒரு பிளான் போட்டு பிள்ளைங்களை வளர்த்துட்டு இருக்காங்க.
பார்த்தேன், நீங்கள் படுற கஷ்டத்தையும் நான் பார்த்தேன் கண்ணால். ஆமாம், அதனால் அவர் சொல்கிறது ஒரு வகையில் சரிதான். இருந்தாலும் நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம இன்னும் நூறு வருஷம்லாம் இருக்க போகிறது கிடையாது. நமக்கும் பிள்ளைகள் இருக்குது, பெண் பிள்ளைகள் இருக்குது. நீ அடுத்தடுத்த தலைமுறைகளை நாம் பார்க்க போகிறோம். நான் சொல்லுவது இன்னும் மிக சமீபத்தில் இருக்கக்கூடியதான். நான் தான் முன்னாடியே சொன்னேன், இது நான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் பதிவு செய்தது. அண்ணனுக்கு நல்லா தெரியும், செல்வண்ணனுக்கு. அப்போ கூட அவர் ஒரு ஒரு கேள்வி கேட்டார், நீ சொல்கிறது சாத்தியமானால் அப்போ சாமி சொன்ன விஷயம் சீக்கிரமே நடக்க போகுதுன்னு தான் அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதை நிறுத்திக்கிட்டாரு. அதே மாதிரி தான் இப்போவும் இது இப்போ ரொம்ப சீக்கிரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதே உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, நேற்று ஒரு ஒரு நிகழ்வு ஒன்று இங்கே நடந்தது. அவங்க வந்து இந்த தமிழ் பரம்பரை சித்த வைத்திய இதிலிருந்து நேற்று வந்திருந்தாங்க. அவங்க வந்து என்னட்ட ஒரு மருந்து குறித்து ஆராய்ச்சிக்காக வந்திருந்தாங்க. அது சம்மந்தமாக நாங்கள் உள்ளே இருந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்போ அவங்க வந்து உங்களுடைய இதிலிருந்து ஏதாவது ஒரு மருந்து நீங்கள் மக்களுக்கு அர்ப்பணிச்சிருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது நீங்கள் உங்களுடைய இது வருகையில் ஏதோ ஒரு மருந்தை நீங்கள் மக்களுக்காக விட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. விட்டு கொடுத்தல்னா என்னென்னா ஃபார்முலாவோடு கொடுத்துறது. அந்த மருந்தை யார் வேணாலும் செஞ்சுக்கலாம், இதை நாங்கள் மறைச்சி வைக்கலை, இதை நீங்கள் உபயோகப்படுத்துங்க அப்படின்னு நம்ம கொடுத்துட்றது. பேட்டன் கரெக்டு, அதை அப்படி கொடுத்துட்றது. அதை அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இது மாதிரி நூறு வைத்தியர்களிடத்தில் வாங்கி அதை ஆவணப்படுத்துகிறாங்க. ஆவணப்படுத்தி தமிழக அரசுக்கு ஒப்படைக்கிறாங்க. ரொம்ப செலக்டிவான இதெல்லாம் இது பண்ணி ஆ ஆமாம் ஆமாம், தமிழக அரசுகிட்டே கொடுத்துட்றாங்க அவங்க. அவங்க கொடுத்து அதை ஆவணப்படுத்தி இதில் வைக்க போகிறாங்க. இது நீ எந்த காலத்துக்கு உபயோகப்படும், அப்படி வந்தது தானே ஓலைச்சுவடி எல்லாம். நீ இது எந்த காலத்துக்கு உபயோகப்படும் நமக்கு தெரியாது இல்லையா? அப்படி வரும் பொழுது தான் அப்போ கிருஷ்ணா வந்து என்னட்ட சொன்னால், நம்மள்கிட்ட இருக்கிற மருந்து நம்ம நம்ம ஃபார்முலா பிரகாரம் ரெடி பண்ணதில் இந்த சினைப்பை கருப்பை கருமுட்டை வளர்வதற்காக நாம் ஏற்படுத்தின அந்த மருந்து ரொம்ப சிறந்த மருந்து. அது நாங்கள் செப்பரேட்டாக கொடுத்துட்ருக்கோம். அது மாதிரி வர்றவங்களுக்கு அம்மாவுக்கு தெரியும், ராதிகா அம்மாவுக்கு தெரியும், டாக்டர் மூலியமாக அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது நல்ல ஆப்ரேஷன் போனவங்க கூட அதை சாப்பிட்டு கட்டி இல்லாமல் போய் குழந்தை பேர் உண்டான இதெல்லாம் இருக்குது. அது இப்போ வரையுமே அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த ஃபார்முலாவை நாங்கள் அவங்கள்ட்ட என்ன செஞ்சிட்டோம், கொடுத்துட்டோம், ஒப்படைச்சிட்டோம். நேற்று நேற்று ஒப்படைச்சிட்டோம். அப்போ வந்து இந்த தகவலை வந்து நான் அவங்களுக்கு வந்து பதிவு செஞ்சேன். அப்போ அவர் சொன்னார், அவரும் வைத்தியர் தான், காலங்காலமாக பரம்பரை பரம்பரையாக வைத்தியம். அப்போ அவர் சொன்னார், இந்த இந்த அளவுக்கு சிந்தனை எங்களுக்கு வரலை, இது இப்படி தான் நடக்கும்னு நாங்கள் யூகிக்க முடியலை எங்களால். எங்களுடைய போக்கு மருந்து செய்யணும், மக்களுக்கு கொடுக்கணும் தான் இருந்தது. ஒரு காலகட்டத்துக்கு மேல் மருந்தே செய்ய முடியாத அளவுக்கு இந்த உலகம் ஆகிவிடும் என்கிற சிந்தனை எங்களுக்கு வரலை. ஏன்னா மண் நல்லா இருந்தால் மக்கள் நல்லா இருப்பா, அப்படி தானே தத்துவம். மண் நல்லா இருந்தால் மக்கள் நல்லா இருப்பார்கள். மண் என்னைக்கு கெட்டு போச்சோ மக்கள் நல்லா இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்றத தான் அங்கே எடுத்து சொன்னோம். அந்த மருந்தினுடைய ஃபார்முலாவை நேற்று கொடுத்தோம். இப்போ அவர் என்ன சொன்னார்னா, இதை வந்து ஒவ்வொருத்தருக்கும் கொண்டு போய் இப்போ இனி நம்ம முக்கியமாக ஒரு நூறு வருஷத்துக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் சொல்ல போகிறதுன்றது இப்போ ஒரு ஒரு ஐம்பது வருஷத்தில் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு ஐம்பது வருஷத்தில் குழந்தை கடையில் வாங்க ஆரம்பிச்சிடலாம், அதில் டவுட்டே கிடையாது. ஆமாம், யாருக்கு என்ன குழந்தை வேணுமோ நீங்கள் வாட்டு பொம்மையை வாங்கின மாதிரி வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம் அங்கே. அதனால் நாம் சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆனால் நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்ன தெரியுமா, எது இருந்தாலும் சுத்தமான பொருள் நம்ம கையில் இருக்குது. சாமி வந்து ஸ்பெஷலாக பண்ணது அதுதான். வெளியில் எது கெட்டு போனாலும் உள்ள ஆ உள்ள கெடாது. அந்த கெடாத பொருளை அது சொல்கிறாரு இல்லையா, நித்தியமான பொருளை எப்பொழுது நீ எப்பொழுதுமே வச்சிருக்கியோ அப்போ எல்லாவற்றுக்கும் உயிர் வந்துவிடும். இப்போ ஒரு சித்த வித்தியார்த்தி ஒரு பெண்ணு ஒரு பாப்பா இருக்கான்னா அவள் குழந்தைக்காக முயற்சி செய்கிறான்னா அவளுடைய அந்த நித்திய பொருளில் இருக்கக்கூடிய ஜீவசக்தியை வைத்து என்ன செஞ்சிடலாம், ஒரு குழந்தையை உற்பத்தி செய்து விடலாம் அப்படின்றது தான். இதுக்கு ஒரே ஒரு உங்களுக்கு சின்ன உதாரணம் மட்டும் சொல்லிடுறேன். இந்த மகாபாரதத்தில் சூரியனை பார்த்து குந்தி தேவி இல்லையா, அதனுடைய தத்துவம் தான் இது, வேற ஒன்றும் கிடையாது இல்லையா. சூரியனுக்கு பிறந்தவன் தானே குந்தி தேவி. என்ன, தன்னுடைய உயிராற்றலை வைத்து எண்ணத்தின் மூலமாக பாவனையில் கருவை உற்பத்தி செய்து ஒரு குழந்தையை பெற்றெடுத்தால் அதுவும் நடக்கும்.
யுகத்துல அப்படிதான் நடக்கும்.
ஆமாம், அதுவும் நடக்கும், இப்போவும் நடக்கும், நடக்கத்தான் போகுது, அதுவும் நடக்கும்.
சத்தியம் இங்க இருக்கு.
அதுதான் சொல்கிறேன், அதுவும் நடக்கும் இல்லையா? அது மாதிரி நாம் இனி எல்லா நிலைமைகளுக்கும் தயாராக இருக்கணும்.
அதுவும் நடக்குதுங்க.
ஆ நடந்துக்கிட்டு இருக்கு.
அதுவும் இப்போ நடந்துருக்கு. திருவண்ணாமலை கண்ணில் நேரடியாக சித்தர் வந்து குழந்தை இல்லைன்னா பார்ப்பாரு, இத்தனை வருஷம் மாலையிடுவார்.
ஆ அதுதான் சொல்கிறேன்.
சும்மா ஒரு பேருக்கு தான் அவர் ரெண்டு நல்லா பழகுவார். அந்த பேருக்கு தான் ஒரு தின்னு ரெண்டு பேரும் சாப்பிடணுமாமா. அவருடைய அவருடைய உயிராற்றல் தருவாருன்னு எனக்கு அப்போவே ஒரு தோணுச்சு.
அது அது அப்படி தான் வரும்,
உடனே ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே அவங்க.
வந்துடும். ஆமாம், எல்லாமே அப்படி தான் வர்றது காரணம் நமக்கு தெரியாமல் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அதனால் நம்ம சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். நான் சொல்லக்கூடியது உணவு பழக்க வழக்கங்கள். வெளியில் நீங்கள் வீட்டில் என்ன வேணாலும் செஞ்சு சாப்பிடுங்க, இஷ்டம் போல் உங்களுக்கு விருப்பமானது என்ன வேணாலும் செஞ்சு சாப்பிடுங்க. இல்லைன்னா மனமே குருவாங்க, செஞ்சு செஞ்சு தருவோம், சாப்பிடுங்க. ஆனால் அந்த வெளியில் சாப்பிட துரித உணவுகளை பெண் பிள்ளைகள் முக்கியமாக என்ன செஞ்சிருங்க, தவிர்த்துருங்க. ஆமாம், அது வேறு கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகுது. அதனால் இன்றைக்கி வரக்கூடிய முக்காவாசி பெண் பிள்ளைகளுக்கு நோய் வந்து புற்றுநோயாக தான் வருது. எல்லாமே எல்லாமே புற்றுநோய் தான். மார்பு புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், கிட்னி புற்றுநோய் எல்லாம் வரிசையாக பெண் பிள்ளைகளுக்கு தான் அதிகமாக வருது. ஆண்கள் கூட ரொம்ப கம்மி தான் வர்றது, பெண் பிள்ளைகளுக்கு தான் அதிகமாக வருது. ஏன்னா அதை விரும்பி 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 அதை தேடி தேடி சாப்பிட்றதுனால அது வருது. ரெண்டாவது இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? எந்த வேலையும் செய்யாததுனால அது வருது, வேறு ஒன்றுமே கிடையாது. அப்போல்லாம் வந்து நான் இப்போவும் சொல்லுவேன், அப்போல்லாம் வந்து குளித்தா மஞ்சள், எனக்கு ஞாபகம் இருக்குது, எங்கள் ஆச்சி அரைச்சி கொடுக்கும் மஞ்சள், குப்பைமேனி, அப்புறம் இன்னொரு ஒரு இலை ஒன்று போடும். இதெல்லாம் மூணு அரைச்சி போட்டு குளிக்கணும். வேப்பங்கொழுந்து போட்டு தேய்ச்சி குளிக்கணும். பெண்களுக்கு அரைச்சி வைக்கும், பொம்பளை பிள்ளைய குளிக்க போனால் அரைச்சி வச்சிரும். அவங்க அதை எடுத்துகிட்டு போய் நல்லா பூசி கீசி குளிச்சுட்டு வருவாங்க. இப்போ அதெல்லாம் செய்கிறதே இல்லை. அதனால் ஈஸியாக என்ன செஞ்சிருது, ஆ கிருமி நாசினி நோய் வர ஆரம்பிச்சிருது.
கிருமி நாசினி.
இப்போ யார்கிட்டையுமே அது கிடையாது இல்லையா? அதெல்லாம் செய்ய முடியாது. அம்மியில் அரைச்சிருக்கோம், இப்போ அம்மியில் அரைக்கிறது இல்லை. ஆட்டுக்கல் ஆட்டியிருக்கோம், ஆட்டுறதில்ல. உலக்க இடிச்சிருக்கோம், இடிக்கிறது இல்லை. ஆமாம், கு குனிஞ்சு வீடு கூட்டியிருக்கோம், இப்போ குனிகிறதே கிடையாது. அதுக்கு மிஷின் வந்துருச்சு. எல்லாத்துக்கும் மிஷின் வந்து எல்லாத்துக்கும் மிஷின் வந்த மாதிரி குழந்தைக்கு என்ன செஞ்சிருச்சு அட்வான்ஸாக, அதுக்கும் மிஷின் வந்துருச்சு. நீ இதெல்லாம் மிஷின் ஆக்கிட்டேல்ல, நான் அதையும் உனக்கு மிஷினாகவே கொடுத்துட்றேன், நீ இயற்கை என்ன செஞ்சிருச்சு?
அந்த மிஷினையும் உபயோகப்படுத்த கஷ்டப்பட்டுட்டு பாக்கெட்ல வாங்கிடுறாங்க.
ஆ அதுதான் சொல்கிறேன். அதனால் அதில் கொஞ்சம் தெளிவாக இருங்க. உணவு பழக்க வழக்கம் தவத்துக்கு மட்டும் இல்லை, சாதாரண வாழ்க்கைக்கு கூட ரொம்ப முக்கியம். சரியா? சரி, நமஸ்காரம் பண்ணிட்டு.